ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய மட்டன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. அந்த நெய்யிலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நெய்யிலே போட்டு வதக்கிறதுனால ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா போட்டதுக்கப்புறம் அந்த நெய்யோடையும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப்பளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சரியாக இதை அஞ்சு விசில் போல் விசில் விட்டுக்கோங்க. இதுவே நல்லா சாஃப்டான மட்டனாக இருந்தால் மூணு விசில் விட்டால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் போல் மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக பட்டை கிராம்பு, இது கூடவே ஒரு துண்டு அருணாசி பூ எடுத்திருக்கேன். இது கூடவே பத்து போல் காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுப்பில் கடாயில் போட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசமனமாக வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா நெய்யிலே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா, தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா முழுமையாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காம ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா காரசாரமாகவும் இது போல் மட்டன் கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த நெய்யில் வந்து நம்ம வதக்கும் போது ஒரு மாதிரி ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமனமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட நல்லா சூப்பராக மணமாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு திக்கான தயிர் சேர்த்துக்கோங்க. மோர் சேர்க்க வேணாம், நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண முழுமையாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே போட்டதுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சோம் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டார்டிங்கில் வேக வச்சு வச்சுருக்க மட்டன் எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம மட்டன் போடும்போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த கிரேவியோடு சேர்ந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து வேகும் போது நல்லா இருக்காது. முழுமையாக வெந்ததுக்கப்புறம் மட்டன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியோடு சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சோம் அப்படின்னா அந்த மட்டனோட சேர்ந்து அந்த சாறு இறங்கும் போது அந்த கிரேவியோடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நல்லா முழுமையாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க.
இப்போ இடையில ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி வற்றிருக்கு. ஆனால் இன்னும் நல்லா சுக்கா ஆகிற அளவுக்கு, அதாவது மட்டன் கிரேவி நல்லா திக்காக ஆகிற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சிம்பிளாகவும் ரெடி பண்ணிடலாம். டக்குன்னு சூப்பராக டேஸ்ட்டான நல்லா காரசாரமான மட்டன் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.